காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று தொன்னூற்று ஐந்து. அம்பாள் அருள்வாளாக. நான் எத்தனை சொன்னாலும் அதில் கொஞ்சமாவது உங்கள் மனசிலே பட அம்பாள்தான் அனுகிரகம் செய்ய வேண்டும். சர்வஜனான ஈஸ்வரனோடு கலந்திருக்கிற அம்பாள் தான் சோபைகளிலெல்லாம் பரம சோபையோடு பிரகாசிப்பதான வித்தையின் ஸ்வரூபம் என்று ஆச்சாரியால் கேனோபனிஷத் பாஷ்யத்தில் சொல்கிறார். அவள்தான் நம் எல்லார் மனசிலும் புகுந்து நம்முடைய புராதன வித்தைகளை ரட்சிப்பதில் நம்மை செலுத்த வேண்டும். வித்தம்தான் பணம்தான் குறி என்ற நம்முடைய மனப்பான்மையை மாற்றி வித்தையே லட்சியம் என்ற ஈடுபாட்டை அவளுடைய அனுகிரகம்தான் உண்டாக்கி தர வேண்டும். இதுவரை யுகாந்திரமாக வித்யா பிரகாசம் விளங்கி வந்த இந்த தேசத்தில் இருள் மூடுமாறு விடப்படாது. வித்தைதான் பெரிய பிரகாசம் என்று சொன்ன ஆச்சாரியால் உமா பரமேஸ்வரி மாத்திரம்தான் இப்படி வித்தையால் ஜுவலித்து கொண்டு ஹைமவதி என்று பெயர் பெற்றாள் என்று இல்லை. எவன் வித்தையை பயின்று வித்வானானாலும் அந்த வித்தையே அவனுக்கு ஒரு தேஜஸ் மெருகை கொடுத்துவிடும் என்று முடித்திருக்கிறார். ஹைமவதி என்று இந்த இடத்தில் உபனிஷத்திலே அம்பாளுக்கு பெயர் சொல்லியிருப்பதற்கு இரண்டு விதமாக அர்த்தம் பண்ணலாம். ஒன்று ஹிமம் என்பது பனி, ஆதலால் பனிமலையான ஹிமவானுக்கு பிறந்த இவள் ஹைமவதி என்பதும், ஹிமத்தை குறித்தது ஹைமம், சிவத்தை குறித்தது சைவம் என்கிறார் போல. இங்கே இகாரம் ஐகாரமாகிறது. இதே மாதிரி சம்ஸ்கிருத இலக்கணத்தில் ஏகாரமாக ஆரம்பிக்கும் வார்த்தையிலிருந்து உண்டாகிற டெரிவேட்டிவ்களும் ஐ ஆகிவிடும். ஏகத்திலிருந்து ஐக்கியம், கேகயன் பெண் கைகேயி. இந்த ரூல் படி ஹிமம் போலவே ஹேமம் என்ற ஹேமம் என்றால் தங்கம், தங்கமாக ஜுவலிப்பவள் ஹைமவதி, பகு சோபை உள்ளவள் என்று உபனிஷத்தே இங்கு அம்பாளை குறிப்பதால் ஸ்வர்ணகாந்தியாய் ஜுவலிப்பவள் என்று பொருள் கொள்வதும் ரொம்ப பொருத்தந்தான். ஆச்சாரியால் இரண்டு அர்த்தங்களையும் ஒப்புக்கொண்டு இந்த சோபைக்கு ஜுவலிப்புக்கு அவள் வித்யாரூபிணியாய் இருப்பதே காரணம் என்கிறார். அப்புறம் தம் வாக்கிய பாஷ்யத்தை முடிக்கிற இடத்தில் வித்யாவானாக, அதாவது வித்வானாக ஒருவன் இருந்தால் அவன் அங்க லட்சணப்படி குரூபியாய் இருந்தாலும் கூட பகு சோபையுடனே பிரகாசிக்கிறான். விருப்போபி வித்யாவான் பகு சோபதே என்கிறார். சதாச்சாரத்தோடு படிப்பாளிகளாக இருக்கப்பட்டவர்களை பார்த்த மாத்திரத்தில் முகத்திலேயே என்ன அறிவு கலை, என்ன தேஜஸ் என்று சொல்ல முடிகிறது. அதேபோல் மூஞ்சியை பார்த்தாலே சோதாக்களை என்றும் சொல்கிறோம். முன்னே சொன்ன சைக்கிள் பெடல் உதாரணப்படி நம் பூர்வீகர்களின் வித்யா பிரகாசத்தின் பலத்தில் இப்போதும் நம்மில் சிலர் முகத்திலாவது இந்த தேஜஸ் இருக்கிறது. சைக்கிள் நின்று போகாமல் அவள் கிருபைதான் ஓட்டுவித்து எல்லார் முகத்திலும் சோபையை உண்டாக்கி தேசம் முழுவதிலும் அறிவொளி பரவச் செய்ய வேண்டும்.